Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் மஞ்சள் பூசணிக்காய் வச்சு இது வரைக்கும் இப்படி சுவையாக செஞ்சு சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க. சப்பாத்தி, பூரி, ஆப்பம், இடியாப்பம், சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமான ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு மஞ்சள் பூசணிக்காவை தோல் சீவிட்டு இது மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையுமே அப்படியே மிக்சர் ஜாரில் மாற்றிக்கங்க. இது மாதிரி பொடிசாக இருந்தால் தான் நல்லா நைஸாக அரைப்பட்டு வரும். இப்போ எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இது கூட காரத்துக்கு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கங்க. சேர்த்து தண்ணீர்லாம் சேர்க்காம நல்லா கொஞ்சம் மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதில் இருக்க ஈரத்திலே நல்லா மைய அரைப்பட்டிருக்கு. இப்போ இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணீர் தேவைப்பட்டதுன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்துக்கங்க. எக்ஸ்ட்ரா அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. இது மாதிரி நல்லா கலந்து அரைப்பட்டு வந்ததும் இதை அப்படியே எண்ணெய் தடவுன பிளேட்டில் மாற்றிக்கங்க. அப்போ தான் வெந்த பிறகு எடுக்க ஈஸியாக இருக்கும். இது மாதிரி ஈவனாக சமன்படுத்திட்டு இதை அப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடான பிறகு இது மாதிரி இட்லி பிளேட்டை போட்டு அது மேலே பிளேட்டை வச்சு இட்லி பாத்திரத்தை மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். இது அப்படியே வெந்து வரட்டும். இப்போ ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், 5-6 உரிச்ச பூண்டு, 3 பழுத்த தக்காளி கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு தக்காளிலாம் மஷியை இது மாதிரி வதங்கி வந்ததும் இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பை சேர்த்துக்கங்க. நல்ல சுவையாகவும் கிரேவி கொஞ்சம் திக்காகவும் இருக்கும். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதில் புதினா இருந்தால் கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து கலந்துட்டு நல்லா ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் மாற்றி தண்ணீர்லாம் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் மூடி வேக வச்ச மஞ்சள் பூசணியை திறந்து பார்த்துக்கலாம். விரலால் லைட்டாக தொட்டு பாருங்கள், ஒட்டாமல் வரணும். இப்போ இதை அப்படியே பிளேட் எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆறின பிறகு இதை கத்தியால் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு குறுக்கால கட் பண்ணிங்கன்னா சின்ன சின்ன பன்னீர் துண்டுகள் மாதிரி ஷேப்பில் கிடைக்கும். பார்க்கவும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடவும் நல்லா சூப்பராக சுவையாக அருமையாக இருக்கும்.
ரொம்ப பெருசாக இல்லாமல் சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா ஈஸியாக எடுக்க வருது. இதே மாதிரியே எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் மஞ்சள் பூசணிக்காவில் இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. பிடிக்காதுன்றவங்க கூட இந்த சுவையில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு அதே வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடான பிறகு அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கங்க. கூடவே சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கங்க. ஒரு பிரிஞ்சலை சேர்த்துட்டு இதோட 4 கிராம்பு சேர்த்துக்கங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதில் நம்ம வதக்கி ஆற வச்சு அரைச்ச வெங்காய தக்காளி மிக்சிங்கை சேர்த்துக்கங்க. ரொம்ப மைய அரைச்சிடாமல் இது மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்து சேர்த்திங்கன்னா கிரேவி நல்லா சுவையாக இருக்கும். இப்போ அந்த கிரேவி எல்லாத்தையும் மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வச்சு விட்டு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்த பிறகு இதில் தேவையான அளவு தண்ணி, கிரேவிக்கு எந்த அளவுக்கு தண்ணி திக்காவோ தண்ணியாவோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. நான் 1 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதக்க பார்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து இதை அப்படியே நல்லா கலந்துட்டு மூடி வைங்க. மூடி ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு கொஞ்சம் கிரேவி திக்காக இருக்குது. இப்போ இதோட வேக வச்சு கட் பண்ணி வச்சுருந்த மஞ்சள் பூசணி எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடியும் சேர்த்துக்கங்க. கூடுதல் சுவையோடு அருமையாக இருக்குங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பீசஸ் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை முழுகிற அளவுக்கு கலந்து விடுங்க. கலந்துட்டு திரும்பவும் அப்படியே மூடி வச்சுடுங்க. மூடி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் மசாலா காரம் எல்லாமே ஊறி நல்லா காரசாரமாக அருமையாக அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா 2-3 நிமிஷம் கொதித்த பிறகு திறந்துட்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை தூவி நல்லா கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். கமகமன் மணக்க மணக்க சூப்பரான சைடிஷ் ரெடி. இது சப்பாத்தி, பூரி, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். நீங்கள் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டாலும் பிரமாதமாக இருக்குங்க. இதை ஒன்று மட்டும் நீங்கள் காலையிலே செஞ்சிட்டிங்கன்னா போதும், 3 வேளைக்குமே சைடிஷ்ஷாக ஊற்றி பரிமாறலாம். இந்த ஈஸியாக செய்யக்கூடிய ஹெல்த்தியான சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.